Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி பால் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க, செய்கிறதும் சிம்பிளாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டம்ளர் இல்லைன்னா பவுலில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து கலர் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டு வேறு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாருங்கள் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா 1 திரண்டு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள் மாவு வந்து நல்லா 1 திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாயிரும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம கடைசியாக நெய் சேர்க்கும்போது கொழுக்கட்டை உருட்டி எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க, மேலேயும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ வேறொரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 1/4 கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கலர் மாறக்கூடாது. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை தண்ணி வடித்து எடுத்து வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள் தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அலசி வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும், இருக்கட்டும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குங்க மாவு. இதை வந்து நம்ம நல்லா ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கைகளால் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கொழுக்கட்டை வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பால் மாதிரி நான் வந்து உருட்டி எடுத்திருக்கேன்.
டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஷேப் கூட நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. பாசிப்பருப்பு இப்போ பார்த்தா நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது பால் கொழுக்கட்டை வந்து நல்லா திக்காக இருக்கும். இப்போ இது கூடவே அரை லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நம்மளுக்கு இந்த மாதிரி ஆடை கட்டி வர சமயத்தில் எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உருண்டைகளை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கலக்க வேண்டாங்க, ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இது இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இதை கலந்து விட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து உடையாமல் கிடைக்கும். உடனே கலந்திங்கன்னா நம்மளுக்கு வந்து உடஞ்சிரும். திரும்பவும் வந்து இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் இனிப்புக்காக நான் வந்து சர்க்கரை சேர்க்குறேங்க. 3/4 கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 4-5 ஏலக்காயை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை திரும்ப ஒரு 3-4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு சர்க்கரையும் நல்லா கலந்து வந்துடும். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். கொஞ்சம் ஆறும்போது நம்மளுக்கு நல்லா க்ரீமியான ஸ்ட்ரக்சரில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.